பிஎஸ்என்எல் நிறுவனம் பெரிதும் எதிர்பார்க்கும் ஃபோர் ஜி சேவை இந்த ஆண்டு தீபாவளிக்குள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் பிஎஸ்என்எல்லின் ஃபோர் ஜி சேவைகள் மேலும் தாமதமாகலாம் என தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் இந்தியாவின் பிஎஸ்என்எல் அதன் ஃபோர் ஜி சேவைகளுக்கு உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. மத்திய அரசின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்த பிஎஸ்என்எல் முடிவு செய்தது. தொலைத்தொடர்பு துறையில் ஃபைவ் ஜி சேவைகள் வந்தாலும் அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல் த்ரீ ஜி சேவையை மட்டுமே வழங்குகிறது. பிஎஸ்என்எல் சேவைகளை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிதிநிலை அறிக்கையில் தொலைத்தொடர்பு திட்டங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் கணிசமான தொகை பிஎஸ்என்எல்க்கு கிடைத்தது. மேம்படுத்தக்கூடிய ஃபோர் ஜி நெட்வொர்க்கை பயன்படுத்த டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ், தேஜாஸ் நெட்வொர்க்ஸ் மற்றும் அரசுக்கு சொந்தமான சிடாட் நிறுவனங்களுக்கு ரூபாய் பத்தொன்பதாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தங்களை பிஎஸ்என்எல் வழங்கியது. பிஎஸ்என்எல் இன் தற்போதைய கிளவுட் அடிப்படையிலான உள்கட்டமைப்பு அதன் ஃபோர் ஜி நெட்வொர்க்கை இயக்குகிறது. ஃபைவ் ஜி சேவைகளுக்கும் இது பயன்படுத்தப்படும் என்று பிஎஸ்என்எல் தெரிவித்துள்ளது. இந்தியா முழுவதும் ஒரு லட்சம் கோபுரங்கள் கட்டும் திட்டத்தில் இதுவரை ஆயிரம் கோபுரங்கள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளன. ஃபோர் ஜி சேவைகளை வழங்குவதற்காக பிஎஸ்என்எல் மூலதன செலவீனத்தில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை சமாளிக்க பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு ரூபாய் ஆறாயிரம் கோடிக்கு மேல் ஒதுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரு லட்சம் கோபுரங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் பிற்பகுதியில் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் ஜியோ, ஏர்டெல் மற்றும் வோடபோன் ஐடியா போன்ற தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களது கட்டண திட்டங்களை சராசரியாக பதினைந்து சதவீதம் முதல் இருபத்தி இரண்டு சதவீதம் வரை உயர்த்தின. இதனால் பதினைந்து நாட்களில் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாடிக்கையாளர்கள் பிஎஸ்என்எல்க்கு மாறினர். இந்த எதிர்பாராத மாற்றத்தை பயன்படுத்தி பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி நாடு முழுவதும் அதன் சேவைகளை விரைவாக விரிவுபடுத்த தொடங்கியது. பிஎஸ்என்எல் இரண்டாயிரத்து நூறு மெகா ஹெர்ட்ஸ் அலைவரிசையில் த்ரீ ஜி சேவைகளை ஃபோர் ஜிக்கு மேம்படுத்துவதையும் மேம்படுத்தப்பட்ட கவரேஜ் மற்றும் திறனுக்காக எழுநூறு ஐ பயன்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பிஎஸ்என்எல் நிகர இழப்பு ரூபாய் எட்டாயிரத்து நூற்று அறுபத்தொன்று கோடியில் இருந்து ரூபாய் ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தேழு கோடியாக குறைந்தாலும் நிறுவனம் மோசமான நிதி நிலையில்தான் உள்ளது. இந்நிலையில் தன்னம்பிக்கை இந்தியா திட்டம் பிஎஸ்என்எல் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. சுய ரிலையன்ஸ் இந்தியா திட்டம் சர்வதேச விற்பனையாளர்களிடமிருந்து ஃபோர் ஜி அல்லது ஃபைவ் ஜி உபகரணங்களை பிஎஸ்என்எல் பயன்படுத்துவதை கட்டுப்படுத்துவதாக கூறப்படுகிறது. பிஎஸ்என்எல் வெளிநாட்டு உபகரணங்களை பயன்படுத்தினால் பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜி சேவையை வழங்கும் என்கிறார்கள். புதிய உள்நாட்டு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி, அதன் சோதனை மற்றும் தர வரிசைப்படுத்தல் நடவடிக்கைகள் வேகமாக முன்னேறி வருகின்றன. பிஎஸ்என்எல்லின் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி வெளியீடு மேலும் தாமதமானது. இதனால் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி சேவை ஜூன் மாதம்தான் தொடங்கப்படும் என்பது தெரிந்ததே.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.